Chennai மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்கள் தலைவர் ரஜினிகாந்த் மீண்டும் பூரண உடல்நலம் பெற்று ரசிகர் பெருமக்களுக்கு காட்சி தந்திட மகாராஷ்டிரா மாநில தலைவர் டாக்டர் எஸ் கே தளபதி ஆதிமூலம் தலைமையில் மாநில தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் மும்பை மாட்டுங்கா ஆஸ்திக சமாஜ் ஸ்ரீ முருகன் கோவிலில் வைத்து அக்டோபர் ரெண்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு இறைவனுக்கு சிறப்பு பூஜை செய்து மாநில நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்கள் சார்பில் பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி உலக லெஜண்ட் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் நடிப்பு பரிமாணத்தில் வெளியாக உள்ள வேட்டையன் திரைப்படத்தின் மும்பை மகாராஷ்டிரா ரசிகர்களுக்கான முதல் சிறப்பு காட்சிக்கான டிக்கெட் வழங்குதல் நிகழ்வும், வேட்டையன் டீசர் மாலை ஐந்து மணி வெளியான நிகழ்வும் நடைபெற்றது. மும்பை மகாராஷ்டிரா ரசிகர்களுக்கான முதல் சிறப்பு காட்சி அக்டோபர் பத்தாம் தேதி காலை ஐந்து மணி அளவில் சயான் சர்க்கிள் மூவி மேக்ஸ் திரையரங்கில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மாநில துணை செயலாளர் டி தண்டபாணி, நிர்வாகிகள் Rajini Sivakumar, Rajini Manikandan, Jambu Shanmugam, K Kuppusamy, P Ramesh, R Ravikannan, K Ganesan, Sekar, Satishkumar, Chinnasamy, Majid Manikandan, Sureshkumar, Maheshkumar உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கலந்து கொண்டனர்.